வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தீவிரமாகும் தொழிற்சங்க நடவடிக்கை, மின்சார சபை ஊழியர் சங்கங்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. மஹிந்த யுத்தத்திற்கு தலைமை தாங்கியதை போன்று நாடு வங்குரோத்து நிலை அடைவதற்கும் தலைமை தாங்கினார் அரச தரப்பு MP பகிரங்கம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு இவ்வாரத்திற்குள் நீதி அமைச்சிடம். புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் நடவடிக்கை இன்று ஆரம்பம். சந்தையில் கீரிச்சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை. மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் கையெழுத்து போராட்டம். உறவினர்களுடன் நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற சிறுவன் பலி. இன்று முதல் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை கனமழை. வடக்கு கிழக்கு மக்களுக்கு வந்த அறிவிப்பு. இணைய வழியிலான பாலியல் தொழில் குறித்து எச்சரிக்கும் போலீசார். சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதி கைது.
இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிரான சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை இன்று முதல் தீவிரப்படுத்தப் போவதாக இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கமும் பிற தொழிற்சங்கங்களும் கடந்த வாரம் தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கையை 3 கட்டங்களாக மேற்கொள்ள முடிவு செய்திருந்தன. அதன்படி முதல் கட்டமாக சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த 4ஆம் தேதி வேலை நிறுத்தம் தொடங்கி 11 நாட்கள் கடந்துள்ள போதிலும் அதிகாரிகள் இதுவரை தங்கள் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு பேச்சுவார்த்தையை கூட நடத்த தவறிவிட்டதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. இன்று பிற்பகல் நடைபெறும் தொழிற்சங்க பேச்சுவார்த்தைக்கு பின்னர் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்துவது குறித்து அறிவிப்பதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தலைமை தாங்கிய மஹிந்த ராஜபக்ஷ நாடு வங்குரோத்து நிலை அடைவதற்கும் தலைமை தாங்கினார் என்பதை நாட்டு மக்கள் மறக்கப் போவதில்லை என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை இல்லாதொழித்தவர்கள் தான் இன்று ஜனாதிபதி உரித்துரிமைகளை நீக்கும் சட்டத்திற்கு எதிராக பேசுகிறார்கள். இந்த சட்டம் தொடர்பில் நாட்டு மக்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பு காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் அரச உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறினார்கள். அவர்கள் ஆதரவாளர்களை அழைத்து ஊடக கண்காட்சி நடத்தவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு எதிர்கால அரசியலுக்கான எவ்வித தேவையும் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நாமல் ராஜபக்ஷ உட்பட பொதுஜன பெரமுனவினர் அரசியல் வெற்றிக்கான ஒரு நாமமாகவே கருதுகிறார்கள். தனது தந்தைக்காக விஜயராம இல்லத்திற்கு ஆட்களை கொண்டு வந்த நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி உரித்துரிமைகளை நீக்கும் சட்ட மூலத்திற்கு எதிராக வாக்களிக்கவில்லை.
நாட்டு மக்களை போலியாகவே ஏமாற்றுகிறார். இயற்றப்பட்ட இந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் எதிர்காலத்தில் செல்லுபடியாகும். ஆகவே இது அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது முறையற்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்திற்கு தலைமை தாங்கினார் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் யுத்த வெற்றியை குறிப்பிட்டுக் கொண்டு மக்களின் வரிப்பணத்தின் ஊடாக முழு குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது எந்த அளவுக்கு நியாயமானது? இவர் யுத்தத்திற்கு தலைமை தாங்கியதை போன்று நாடு வங்குரோத்து நிலை அடைவதற்கும் தலைமை தாங்கினார். இதனை நாட்டு மக்கள் மறக்கப் போவதில்லை என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை வரைவு செய்வது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் இறுதி வரைவு இந்த வாரத்துக்குள் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு கையளிக்கப்பட உள்ளதாக அந்த குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன தெரிவித்துள்ளார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவு செய்வது தொடர்பில் அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழு கடந்த வாரம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சில் கூடியது. இதன்போது அங்கு கருத்து தெரிவிக்கையிலேயே குழுவின் தலைவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். புதிய சட்டமூலத்தில் இடம்பெறும் பிரச்சினைக்குரிய இடங்களை தொடர்ந்தும் இனங்கண்டு சட்டமூலத்தை இரண்டாவது தடவையாக ஆராயும் நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது. சட்டமூலம் தொடர்பில் குழு தொடர்ந்து கலந்துரையாடி வருவதுடன் மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டு சட்டமூலத்தை வரைவு செய்யும் நடவடிக்கையை சட்ட வரைவு திணைக்களத்தினால் முன்னெடுத்து செல்வதாகவும் குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் நடவடிக்கை இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பமாக உள்ளது.
1964ஆம் ஆண்டு கட்டப்பட்ட புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையம் 60 ஆண்டுகளுக்கு பிறகு முழுமையாக புதுப்பிக்கப்பட உள்ளது. புதுப்பித்தலின் கீழ் புதிய ஓய்வு அறைகள், தகவல் தொடர்பு நிலையங்கள், பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளிட்ட பல அம்சங்கள் பேருந்து நிலையத்தில் நிறுவப்பட உள்ளன. புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் நடவடிக்கைகள் இலங்கை விமானப்படையால் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கிடையில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் மருதானை ரயில் நிலையத்தின் புதுப்பித்தல் நடவடிக்கையும் இன்று ஆரம்பமாக உள்ளது.
சந்தையில் கீரிச்சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை நிலவுவதாக நுகர்வோர் விசனம் தெரிவித்துள்ளனர்.
அரிசி உற்பத்தியாளர்கள் கீரிசம்பா அரிசியை 260 ரூபாய் கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமான விலையில் வழங்குவதால் அதை விற்பனை செய்வதை தவிர்த்து வருவதாக புறக்கோட்டை அரிசி மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சில்லறை விற்பனையாளர்களும் கீரிசம்பா அரிசியை விற்பனை செய்வதை தவிர்த்து வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் சம்பா மற்றும் கீரிசம்பா அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை நீக்குமாறு ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. எனினும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் செயற்கையான அரிசி பற்றாக்குறையை உருவாக்கி லாபம் ஈட்ட முயற்சிப்பதால் அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலையை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று தேசிய விவசாயிகள் ஒன்றியம் கோரியுள்ளது.
செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளிற்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மாற்றத்திற்கான இளையோர் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் மருதனார்மடம் பகுதியில் இன்று காலை கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் மாற்றத்திற்கான இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், உறுப்பினர்கள், யாழ் மருதனார்மடம் வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கலேவெல்ல பகுதியில் உள்ள தேவகூவா நீர்த்தேக்கத்தில் நீராட சென்ற சிறுவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார்.
தேவகூவ கலேவெல பகுதியை சேர்ந்த 11 வயது சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இறந்த சிறுவன் தனது தந்தை மற்றும் உறவினர்களுடன் நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்றபோது இவ்வாறு நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். பின்னர் உறவினர்கள் மற்றும் உள்ளூர் வாசிகள் நீரில் மூழ்கிய சிறுவனை மீட்டு கலேவெல வைத்தியசாலையில் அனுமதித்தனர். அங்கு மேற்கொள்ளப்பட்ட ஆரம்ப பரிசோதனைகளில் சிறுவன் உயிரிழந்துவிட்டதாக கண்டறியப்பட்டது.
இன்று முதல் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
வானிலை தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் குறிப்பிடுகையில், இந்த மழை மேற்காவுகை செயல்பாட்டினால் கிடைக்கும் மழை என்பதால் முற்பகலை விட பிற்பகலில் அல்லது இரவில் அதிக மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்தோடு இடிமின்னலுடன் கூடியதாகவே இம்மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பிரதேசங்களில் காலை 11 முதல் பிற்பகல் 3 மணி வரை அதிகளவான உணரக்கூடிய வெப்பநிலை நிலவும். எனவே அதிக வெப்பநிலையினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இது தொடர்பில் அவதானமாக இருப்பது சிறந்தது என தெரிவித்துள்ளார். இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இணைய வழியில் பாலியல் தொழில் நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த சம்பவங்கள் தொடர்பில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். நிதி மோசடிகள், சிறுவர் துஷ்பிரயோகங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்கள் இந்த இணைய வழி பாலியல் தொழில்கள் ஊடாக இடம்பெறக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா விசாக்களில் நாட்டிற்குள் வரும் வெளிநாட்டவர்களும் இந்த பாலியல் தொழில்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது அதிக எண்ணிக்கையிலான இணையதளங்களிலும் மொபைல் செயலிகளின் ஊடாகவும் இணைய வழி பாலியல் தொழில் தொடர்பான விளம்பரங்களை பிரசுரம் செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இணைய வழியில் விளம்பரங்கள் செய்யப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வரும் பாலியல் தொழில் நடவடிக்கைகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
நகர்ப்புறங்களில் பயணிகள் போக்குவரத்தை மேம்படுத்தும் நோக்கில் போக்குவரத்து அமைச்சு 100 தாழ்த்தள பேருந்துகளை கொள்வனவு செய்ய உள்ளது.
அமைச்சின் தகவல்படி குறித்த பேருந்துகள் வசதியாகவும் நவீனமாகவும் முக்கிய நகரங்களில் திறமையான பொது போக்குவரத்து சேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்படும். இந்த திட்டம் குறிப்பாக முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அணுகலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் பொது போக்குவரத்தை அதிக அளவில் பயன்படுத்துவதை ஊக்குவிப்பதன் மூலம் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் முயற்சிக்கப்படுவதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
மலேசிய அரசால் ஏற்பாடு செய்யப்பட்டு சர்வதேச சிலம்ப போட்டி 2025 இம்மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்றது.
இந்த போட்டியில் பங்கேற்ற இலங்கை சிலம்ப அணி சிறப்பான சாதனையை பதிவு செய்துள்ளது. இப்போட்டியில் இலங்கை அணி 1 தங்கம், 4 வெள்ளி, 6 வெண்கலம் அடங்கலாக 11 பதக்கங்களை வென்றுள்ளது. இதற்காக மலேசிய அரசு வயது பிரிவு அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட 5 வீரர்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இலவசமாக வழங்கியிருந்தது. இலங்கை சிலம்ப சம்மேளன பயிற்றுவிப்பாளராக ஆசான் திவாகரனும் முகாமையாளர் ஜெகதீஷ் ஆகியோர் அணியை வழிநடத்தியமை குறிப்பிடத்தக்கது.
உலக பாரம்பரிய தலமான சிகிரியாவில் கண்ணாடி சுவரை சேதப்படுத்திய யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சிகிரியா கண்ணாடி சுவரில் பெயரை எழுதிய யுவதி நேற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட யுவதி அவிசாவளை பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. குறித்த யுவதி தனது நண்பர்களுடன் சிகிரியாவிற்கு சுற்றுலா சென்றபோது இந்த செயலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.